சின்னமனூர் நகரில் சுகாதாரம் மற்றும் சாலைகள் சீர்கேடு, மக்கள் அவதி, தமிழ்நாடு டுடே நாளிதழ் கோரிக்கை. தேனி மாவட்டம் சின்னமனூர் நகரில் சுகாதார சீர்கேடு மற்றும் தரமற்ற சாலைகளால் மக்கள் படும் அவதி குறித்து தமிழ்நாடு டுடே நாளிதழின் தலைமை செய்தியாளர் அன்பு பிரகாஷ் முருகேசன் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம். சின்னமனூர் நகரில் சுகாதார சீர்கேடும் தரமற்ற சாலைகளும் மக்களை பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளன. நகராட்சி நிர்வாகத்தின் அலட்சியத்தால் அடைப்புகள் ஏற்பட்டுள்ள சாக்கடைகளிலிருந்து கழிவுநீர் சாலைகள் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதன் காரணமாக நகரின் பல பகுதிகளில் கடுமையான துர்நாற்றம் வீசுகிறது. அத்துடன் பல நாட்களாக அகற்றப்படாத குப்பை கூளங்கள் ஆங்காங்கே தேங்கி கிடப்பதால் கொசுக்களின் உற்பத்தி அதிகரித்து டெங்கு, மலேரியா போன்ற தொற்று நோய்கள் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் மத்தியில் அச்சம் நீடிக்கிறது. அதேபோல் நகரில் உள்ள தார் சாலைகள் அனைத்தும் தரமற்று ஒரு மணி நேர மழைக்கே தாங்காமல் பெருமளவில் சேதமடைந்து ஆங்காங்கே பெரிய பள்ளங்கள் உருவாகியுள்ளன. இந்த சேதமடைந்த சாலைகளில் வாகன ஓட்டிகள் விபத்து அச்சத்திலேயே பயணிக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் நிலைமை மேலும் மோசமடைவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். சின்னமனூர் நகரின் நலன் கருதி நிலவும் இந்த மோசமான சுகாதார சீர்கேட்டையும் சாலைகளின் அவல நிலையையும் உடனடியாக கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக தமிழ்நாடு டுடே நாளிதழ் நகராட்சி நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளது. செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.